Hey guys, welcome back to the P S Farmers another video. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தாங்க. ப்ரோ, இப்போ இப்போ வந்துட்டு மழை காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோமாரி நோயெலாம் வருது ப்ரோ, மாடுகளுக்காக இருக்கட்டும் கால்நடைகளுக்கு. ஸோ அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கான வீடியோ தான் இது, அதுக்கான சொல்யூஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது விவசாய வந்தது அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த கோமாரி நோய் அப்படிங்கிறது இந்த மழை காலத்தில் வந்துட்டு நிறைய ஆக்சுவலாக வரும். இது இப்போ இந்த நோயை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்? இந்த நோய் ரெண்டு விதமாக வரும். ஒன்று வாய் வாய்களில் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் குழம்புகளில் இந்த நோய் வரும். இதுக்கு வந்ததுக்கப்புறம் ஜுரமாக கூட இது வரும். ஓகேங்களா? இது மூணு டைப்பில் வந்துட்டு இது வரும். இப்போ நான் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணு வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்து எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நோய், அதாவது இந்த நோய் வந்துட்டு வாய் மூலியமாக வரதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வாயில் இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயில் வந்துட்டு இந்த கோமாரி நோய் அட்டாக் ஆன உடனே வாயில் மேல் உதட்டு இருக்குது பார்த்தீங்களா, மேல் உதட்டையும் கீழ் உதட்டுக்கு உள்ள ரெண்டு சைட்லேயுமே புண்ணு வரும். ஓகேங்களா? புண்ணு வரும். அப்படி புண்ணு வந்துச்சு அப்படின்னா அது கன்ஃபார்ம் கோ கோமாரி நோய். இந்த புண்ணு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் ஜுரமும் இருக்கும், மேபி காலில் புண்ணாக இருந்தாலும் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே வெவ்வேறு மருத்துவம் நான் சொல்கிறேன். இப்போ காலில் புண்ணு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு வேறு மாதிரி சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாயில் புண்ணு வந்தால் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத நான் தடுப்பு முறைகளை சொல்கிறேன். நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வாயில் புண்ணு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ என்னென்ன இது பொருட்கள் தேவை அப்படின்னா, அது இயற்கையாக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம எப்படி நாட்டு வைத்தியம் இது பண்ணி சரி பண்ணுறது கோமாரி நோய் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண பார்க்கலாம். இது நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மா கால்நடைகளை வந்துட்டு கண்டிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். ஸோ அதனால் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே இப்போ நான் சொல்லிடுறேன் இதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இது வருதுன்னு. இது not only for ஆடுகளுக்கு, மா இது சாரி மாடுகளுக்கு, ஆடுகளுக்கும் வரும். ஓகேங்களா? இப்போதைக்கு மாடுகளுக்கு தான் நிறைய பேர் வந்திருக்கு. என்கிட்ட கேட்ட கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் மாடுகளுக்கு தான் ப்ரோ, எங்கள் மாட்டுக்கு வந்திருக்கு ப்ரோ, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் இப்போ சொல்கிறேன் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துறோம். ஃபஸ்ட்டு சீரகம் பத்து கிராமு, வெந்தயம் பத்து கிராம், மிளகு பத்து கிராம், இது மூணுத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மஞ்சள் பொடி பத்து கிராம். அப்புறம் பூண்டு ஒரு நாலு பல் எடுத்துக்கோங்க, தேங்காய் ஒன்று, வெல்லம் ஒரு நூற்றி இருபது கிராம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சீரகம், வெந்தயம், மிளகு, மஞ்சள் பொடி, பூண்டு ஒரு நாலு பல், தேங்காய், அப்புறம் வெல்லம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இது எப்படி நம்ம இப்போ தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தயாரிப்பு முறை எப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சீரகம், வெந்தயம் மற்றும் மிளகை தண்ணீரில் இருபது டு முப்பது நிமிடங்கள் ஊற வைக்கவும். அதாவது சீரகம், வெந்தயம், மிளகு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சிடணும். ஒரு அ ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். ஊற வச்சது ஊற வச்சு அப்படியே விட்டுறணும். அந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தேங்காய் ஒரு முழு தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு முழு தேங்காவை நீங்கள் வந்து துருவணும். துருவி அதை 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 துருவி அந்த துருவில் எடுத்துக்கணும். அதையும்